ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை தகுதி. வாங்க பார்க்கலாம். ஒரு துறவி கிட்ட அரச சுவாமி, எனக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட துறவி, அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணுமே அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தகுதி அப்படின்னு மன்னர் கேட்குறாரு. சொன்னாலாம் உனக்கு புரியாதுப்பா அப்படின்னு துறவி சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னர், இப்போ எனக்கு உபதேசம் செய்ய முடியுமா முடியாதான்னு கேட்குறாரு. ஆனால் துறவி மறுத்துடுறாரு. அரண்மனைக்கு திரும்ப போன அரசர் அமைச்சர்கிட்ட, உடனடியாக நான் உபதேசம் பெற்றே ஆகணும், அதுக்கு ஏற்பாடு செய் அப்படின்னு சொல்லிடுறாரு. அமைச்சருமே ஒரு பண்டிதரை மன்னருக்கு உபதேசம் பெற ஏற்பாடு செஞ்சு வைக்கிறாரு. அதுக்கு அந்த துறவியும் வர வச்சிருந்தாங்க. அங்கே வந்திருக்கிற துறவியை பார்த்து, தகுதி இல்லை அப்படின்னு என்னை மறுத்துட்டீங்களே, நீங்கள் இல்லை அப்படின்னா உபதேசம் பெற முடியாதா அப்படின்னு அரசர் கேட்குறாரு. இதை கேட்ட துறவி சின்ன புன்னகையோட, சரி, உன்னை நான் சோதிக்க விரும்புகிறேன், நான் சொல்கிறத நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. அரசருமே தலையசைக்கிறாரு. இப்போ சிம்மாசனத்தை விட்டு கொஞ்ச நேரம் கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அரமனசோட கீழே இறங்குறாரு அரசர். அதுக்குள்ளே வேகமாக படியேறி சிம்மாசனத்தில் துறவி போய் உக்காந்துடுறாரு. அதிர்ச்சியோட அரசர், அட துறவியே, என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்கிறத செய்கிறத நீங்கள் தான் சம்மதிச்சிட்டீங்களே அப்படிங்கிறாரு. உடனே அரசருமே அமைதியாக இருக்காரு. இவரை கைது செய்யுங்க அப்படின்னு மன்னரை காட்டியபடி உத்தரவிடுறாரு துறவி. வீரர்கள்லாம் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ அரசர் ஆவேசத்தோட, வீரர்களை இந்த மதிக்கெட்ட துறவியை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே எல்லாருமே துறவியை சுற்றி நிற்கிறாங்க. இதை பார்த்த துறவி, என்ன அரசே, நான் சொல்லாததையும் நீ செய்றியே அப்படின்னு கேட்குறாரு. உடனே எல்லா வீரர்களும் கொஞ்சம் விலகி நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வர்றீங்க அப்படின்னு அரசர் கேட்குறாரு. நடந்ததை கவனித்து பார்த்தியா, நம்ம ரெண்டு பேரும் சொன்னதுமே ஒரே விஷயந்தான். இருந்தாலும் நான் சிம்மாசனத்தில் உட்காந்து சொன்னதை யாருமே பொருள்படுத்தலை. ஆனால் நீ கீழே நின்று சொன்னால் கூட உன்னை மதிக்கிறாங்க. என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத விட யார் சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் முக்கியம். உனக்கு குழப்பமாக இருக்கா? உபதேசம் செய்யும் தகுதி எனக்கு இருந்தாலும் அது பெரும் தகுதி உன்கிட்ட இல்லை. உன் தகுதியை வளர்த்துக்கோ. யாரோ ஒரு பண்டிதர் மூலம் எதையோ நீ தெரிஞ்சுக்கிறது உபதேசமே ஆகாது அப்படின்னு துறவி சொல்கிறாரு. அப்பதான் அரசருக்கு தான் செஞ்ச தவறு புரிய வருது. துறவி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரி நம்ம வாழ்க்கையிலுமே நமக்குன்னு எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த அளவுக்கு தகுதியை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னா தேவையான முயற்சிகளை செய்யணும். முயற்சிகள் செஞ்சு நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி ரொம்ப பக்கத்தில் தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.